எங்க சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
உண்மையே சொல்லு ஜனனி, இது நீ பண்ண மாதிரியே இல்ல.
அப்ப சொல்லுங்க, நான் பண்ண இட்லி கோழி குழம்புலாம் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா?
இல்ல.
அப்புறம் எப்படி நான் பண்ண மாதிரி இல்லைன்னு சொல்லுவீங்க?
அது நான் இன்னைக்கு உனக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுக்கவே இல்லையே, அப்புறம் நீ எப்படி போய் வாங்கியிருப்ப?
<laughs> இது ஒன்று நான் பண்ணலை, கார்த்திக் அம்மா வந்து பண்ணிட்டு எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க.
அதான் நான் பார்த்தேன் நீ எப்படி இதெல்லாம் பண்ணியிருப்ப அப்படின்ட்டு.
எனக்கெல்லாம் பண்ண தெரியும், நான் தான் இன்னும் பண்ண ஆரம்பிக்கலை.
சரி சரி, நல்லா இருக்குல்ல சிக்கன் குழம்பு?
ஆமாம், நான் மத்தியானமும் சாப்பிட்டுட்டு நீங்கள் ஈவினிங் வருவீங்கன்னு சொல்லி வச்சுருந்தேன். நிறைய ஒரு பெரிய பாத்திரம் நிறைய எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க.
சரி சரி, நல்லதுதான். நீ இந்த மாதிரி ஏதாவது பண்ணி அவங்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அவங்க தரதை மட்டும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது.
ஒரு வாட்டி நான் நல்லா குக்கிங் கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், விதவிதமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன்.
பாவம் கார்த்திகோட அம்மா. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆதி எங்க இன்னும் காணும்?
ஆதி எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிருக்கான், இன்னும் வரல.
சித்தி வீட்டுக்கா? உங்க ராணி சித்தி வீட்டுக்கா போயிருக்காங்க?
ஆமாம் ஆமாம், அங்கே தான் போயிருக்கான், இன்னும் வரல.
சரி சரி, உங்க ராணி சித்தி கூட அவன் பேசியிருப்பான் போல இருக்கு. உன்கிட்ட தான் யாரும் பேச மாட்டாவ.
என்கிட்டயும் பேசுவாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்தாங்க. யாரு சொல்லு? கெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் வராத ஒருத்தங்க வந்தாங்க.
வராத ஒருத்தங்க வந்தாங்களா? யாரா இருக்கும்? உங்க ராணி சித்தி தான் வந்தாங்களோ?
இல்லை இல்லை,
அப்புறம் யாருன்னு சொல்லுமா?
பூ மாதிரி.
என் தங்கச்சியா வந்திருந்தா?
ஆமாம், ஸ்கூல் விட்டு வரும்போது அவளுக்காக நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருந்தோம்ல, வெளியே கேட்டுக்கிட்டே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்தா. ஏன்னா குரூப் ஸ்டடீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக வந்தா. இன்னொரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்திருந்தா அவளை பார்த்துருக்க முடியாது. வெளியே நின்று மடக்கி பிடிச்சிட்டேன்.
அப்படியா? அவன் உன்கிட்ட பேசினாளா?
ஆமாங்க, நல்லா பேசினா. ஆனால் கேக்கும் குலாப் ஜாமுனும் தான் கொண்டு போகல.
ஏன் என்னாச்சு?
வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் எங்கள் அம்மா இது யார் கொடுத்தாங்கன்னு கேட்பாவ. நான்லாம் எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னாலே கண்டுபிடிச்சிரும். அதனால நாளைக்கும் குரூப் ஸ்டடி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்கூல்லேருந்து கிளம்புறேன், இங்கே வந்து சாப்பிட்டுக்கேன் அப்படின்னா.
அப்படியா? அப்ப நாளைக்கு பூமாரி இங்க வருவாளோ?
வாரேன்னு சொல்லியிருக்கா, பார்ப்போம்.
அவ வாரேன்னு சொன்னா கண்டிப்பா வருவா.
நாளைக்கு ஸ்கூல் விடக்கூடிய டைம்ல நீங்கள் இங்கே இருங்க.
ஆஹ் ஒண்ணு பண்ணட்டா, நாளைக்கு ஸ்கூல் விடும்போது நானே அவளை போய் பைக்ல கூட்டிட்டு வரேன்.
ஐ, இந்த ஐடியா கூட நல்லா இருக்கே. அண்ணே, அம்மா இன்னைக்கு எதுக்கு கோழி குழம்பு வச்சிருக்க தெரியுமா? சும்மா இருட்டி, இவ ஒருத்தி.
எதுக்கு கீர்த்தி?
ராமண்ணனுக்கு இட்லியும் கோழி குழம்பு ரொம்ப பிடிக்குமா, அதனால செஞ்சிருக்காவ.
ஓ, அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் பிடிக்கும்னு பண்ணல.
இல்ல, இன்னைக்கு காலையிலே இட்லிக்கு மாவெல்லாம் வாங்கிட்டு வந்து கோழி குழம்புலாம் வச்சு கொடுத்து விட்டாச்சு. ஏன்டி எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு பிடிச்சது தானே வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு பிடிச்சதை வச்சு கொடுத்தா என்ன தப்பு? ராமு என் பையன் தானே? ஆமா ஆமா, பையன் தான். எங்ககிட்ட என்னைக்காவது ஒரு நாள் மக்களே உங்க ரெண்டு பேருக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கியா? உங்களுக்கு பிடிச்சது தான் எனக்கு தெரியுமே. சரி, நாங்க கேட்காம என்னைக்காவது செஞ்சு தந்திருக்கியா?
கேட்டா பாரு கேள்வி. ஏமா தங்கச்சி கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணு.
அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கும்போது தான் அவ சொன்னா, இந்த மாதிரி எனக்கு சிக்கனும் இட்லியும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. ராமுக்கும் அதான் பிடிக்குமா. சரின்ட்டு இன்னைக்கு அதே வச்சு கொடுத்து விட்டாச்சு.
ராம் சாப்பிட்டுட்டு ஃபோன் பண்ணானா?
இல்ல மக்களே, இன்னும் ஃபோன் பண்ணல.
சரி சரி.
ஏம்மா, உனக்கு எங்க ரெண்டு பேரையும் பிடிக்குமா, இல்ல ராமண்ணனையும் ஜனனி அக்காவையும் பிடிக்குமா? ஏ லூசு, என்ன கேள்விட்டி? நீங்க எல்லாரும் எனக்கு ஒரே மாதிரி தான், எல்லாரும் என் பிள்ளைங்க தான்.
அம்மா என்ன அழகா சமாளிக்க பத்தி கீர்த்தி.
என்ன வீட்டுக்குள்ள ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு, வெளியே வரைக்கும் கேக்குது, என்னன்னு சொல்லுங்களேன், நானும் சிரிக்கேன்.
ஐயோ அப்பா,
என்ன கீர்த்தி, எல்லாரும் ஒரே பேச்சும் சிரிப்புமா இருக்கு?
அது ஒன்றும் இல்லப்பா, சும்மாதான்.
கீர்த்தி, ஃபுட்டு சாப்பிடும்போது யாரு வந்தாலும் எந்திக்க கூடாதுன்னு தெரியாதா?
அண்ணன், அப்பா அண்ணன்.
கீர்த்தி, அம்மா உனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா, சாப்பிடும்போது கடவுளே வந்தாலும் எந்திக்க கூடாது. உட்காந்து சாப்பிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு போ.
நான் உள்ள உள்ள கிச்சனில் போய் சாப்பிடுகேனே.
கீர்த்தி, அதுல இருந்து ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு போ.
ஆ ஆ ஆ சரிப்பா. அண்ணன், அப்பா எது சொன்னாலும் எதுவும் சொல்லாதண்ணே, பேசாம சாப்பிட்டு, இல்லைன்னா அப்பா சண்டை போடும்.
நான் பேசாம தான் இருக்கேன் கீர்த்தி. அவர் மட்டும் என் வாயை கலர்னாரு, அவ்வளோதான்.
மக்களே, சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போங்க மக்களே. ஏங்க உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் இப்ப வேண்டாம், நான் கேட்கும் போது எடுத்து கொடு.
ஆ சரிங்க.
நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஏன் இங்க வந்து நிக்க? நான் சொன்னது புரியலையா? அவன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
ஏங்க அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான், சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க ரூமுக்கு வர சொல்லட்டா?
ஏன் தோர சாப்பிட்டு முடிச்சாதான் பேசுவானோ, இல்லைன்னா பேச மாட்டானோ?
இப்பதான் சாப்பாடுல கையை வச்சாங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டு.
அம்மா நீ உள்ள போ, நான் பேசிக்கிறேன்.
சும்மா இரு மக்களே, நீ சாப்பிடு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பேசலாம். ஆசையா சாப்பிட்டு இருந்துலாம்.
அதான் சாப்பிட விட மாட்டேங்கிறல, அப்புறம் என்ன? இந்தா பிளேட் எடுத்துட்டு போ, நான் பேசிட்டு வரேன். சொல்லுங்க, என்ன விஷயம்?
கீர்த்தி, சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
ஆ ஆமாப்பா.
போ, பிளேட்டை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு புக் எடுத்து பாடி.
ஆ சரிப்பா.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
காலேஜ் படிப்பெல்லாம் முடிஞ்சுட்டா? எக்ஸாம்ல எப்படி எழுதியிருக்க?
ஏன் என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? நான் எந்த விஷயத்துலையும் தோத்து போக மாட்டேன். அதே மாதிரி தான் படிப்பிலையும் கண்டிப்பாக நல்ல மார்க்கோட பாஸ் ஆவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நீ பாஸ் ஆயிடுவ, அதை பத்தி எனக்கு நல்லா தெரியும். சரி, அடுத்து உன்னோட பிளான் என்ன?
அடுத்து என்ன பிளான்? வேலைக்கு ட்ரை பண்ணுவேன், இன்டர்வியூஸ் வரும், அட்டன் பண்ணுவேன். ஃபாரினுக்கு போக தான் என்னோட பிளான். நடந்துச்சுன்னா சீக்கிரமாக போயிடுவேன்.
எது, ஃபாரின் போக போறியா?
ஆமாம், நான் முன்னாடி சொன்னதை தான் இப்போவும் சொல்லுங்க. ஏன் அதில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா?
நீ ஃபாரின் போயிட்டா பிசினஸ் எல்லாம் யார் பாத்துக்கிறது?
அதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் பிஸ்னஸை பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணு ஸ்ருதி இருக்கா, அவளும் நல்லா பிஸ்னஸ் பார்த்துப்பா. எல்லா பொறுப்பையும் அவகிட்டே கொடுத்துருங்க.
ஸ்ருதி பார்த்துப்பான்னு எனக்கு தெரியும். ஆனா அது இப்ப கிடையாது. உன்னை கல்யாணம் பண்ணி அவன் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவகிட்ட அந்த பொறுப்பு கொடுக்கலாம்.
யாரு யாரை கல்யாணம் பண்ணுறது?
இங்க பாரு, அந்த விஷயத்துல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீ ஸ்ருதியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
நான் யாரை கல்யாணம் பண்ணணும், என்ன வேலைக்கு போகணும், என்ன பண்ணணும், இதெல்லாம் நீங்க டிசைட் பண்ணக்கூடாது. அதெல்லாம் என்னோட இஷ்டம் மாதிரி தான் நடக்கும். சின்ன வயசுல இருந்தே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாமே உங்க இஷ்டத்துக்கு தான் நடக்கணுமா? நாங்க ரெண்டு பேரும் உங்க பசங்களா இல்ல அடிமையா? ஏற்கனவே ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணி கூட கொண்டு வச்சிருக்கீங்களா, அவங்கள நல்லா அடிமை மாதிரி தானே நடத்துறீங்க.
கார்த்தி சும்மா இரு மக்களே, அப்பாக்கு கோவம் வந்துடும்.
என் அம்மா இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் உங்களை தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்க. எங்க ரெண்டு பேருக்காண்டி தான் அவங்க இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த வீட்டில் இருக்காங்க.
ஏய், என்ன உன் பையனை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியோ? இதெல்லாம் நீ சொல்லணும்னு நினைச்சது தானே அவன் சொல்லிட்டு இருக்கான்.
இல்லைங்க, அவன் ஏதோ கோவத்துல.
அப்பா என்ன எதுனாலும் சொல்லிக்கிடுங்க. என் தங்கச்சியும் அம்மாவே ஏதாவது சொன்னீங்க அப்புறம் இங்க நடக்கிறதே வேற.
ஓ, என்ன பண்ணுவ? இது என் வீடு, என் சம்பாதிச்ச நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடு. நான் நினைச்சா உங்க எல்லாரையும் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன்.
நீங்க என்ன கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறது? என் தங்கச்சி அம்மாவே நானே கூட்டிட்டு போவேன். அவங்கள பாத்துக்க எனக்கு தெரியும்.
கூட்டிட்டு போய் என்ன பண்ணுவ? வேலையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்பதான் படிச்சே முடிச்சிருக்க. நீ படிச்சதே என் காசுல தான். வெளியே கூட்டிட்டு போய் பிச்சை எடுப்பியோ?
பிச்சை எடுத்தனாலும் நான் எங்க அம்மாவே தங்கச்சியை சந்தோஷமா பார்த்துப்பேன். உங்களை மாதிரி எல்லாம் நடந்துக்க மாட்டேன்.
என்ன நீ எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க? நானும் பார்த்துட்டே இருக்கேன் வந்ததுல இருந்து. உங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியும். நீ எல்லாம் டிசைட் பண்ணாத. ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டுல இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு வெளியே கிளம்பு.
உங்க கூட எல்லாம் இருக்கிறதுக்கு நான் வெளியே போவேன்.
கார்த்தி நில்லு மக்களே.
என் லைஃப்ல என்ன வேணும்ன்றது நான் தான் டிசைட் பண்ணுவேன். நீங்க எல்லாம் அதை பத்தி பேசக்கூடாது. உங்க பிசினஸையும் நான் பார்த்துக்க மாட்டேன், ஸ்ருதியையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு பிடிச்ச பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அதுக்கு கண்டிப்பா என் தங்கச்சியும் அம்மாவும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களோட உதவியும் சப்போர்ட்டும் எனக்கு தேவை கிடையாது.
டேய் கார்த்தி, நில்லுடா. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க நின்று நீலி கண்ணீரா வடிச்சிட்டு இருக்க.
நான் எதுவும் பண்ணலைங்க, அவன் ஏதோ கோபத்துல.
கோவம் வந்தா கூட இந்த வீட்டுல நீங்க யாரும் பேசக்கூடாது. அதுக்கான தகுதியே உங்களுக்கு கிடையாது. இந்த வீட்டுல என்ன நடந்தாலும் அது என்ன கேட்டுதான் நடக்கணும். புரியுதா?
ஆ, புரியுதுங்க.
உள்ள போ, சாப்பாடு எடுத்து வை. என்ன சாப்பாடு செஞ்சிருக்க?
இட்லி சிக்கன் குழம்பு பண்ணிருக்கேன்.
எனக்கு ரசமும் சாதமும் தான் வேணும். போ, பண்ணு போ.
மணி இப்ப பத்தாயிடுச்சுங்க.
ஏன் பத்து மணிக்கு மேல வேலை பண்ணக்கூடாதுன்னு ஏதோ உண்டா?
இல்லைங்க, ஒரு பத்து நிமிஷம் பண்ணிடுறேன்.
போ, அழுதுட்டு இருக்காம. வீட்டுக்குள்ள வரணும்னாலே எரிச்சலா தான் இருக்கு. வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி என்ன சிரிப்பு சத்தமா இருந்துச்சு. உன்னை என் வழிக்கு எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நான் உனக்கு அப்ப நான் சொல்ற பொண்ணதான் நீ கல்யாணமும் பண்ணிக்கணும்.
என்ன சாப்பாடு நல்லா இருக்கா?
ராணி, நீயும் தான் டெய்லியும் சமைக்கிற. நாங்களும் பேசாம சாப்பிட தானே செய்யும். டெய்லியும் எதுக்கு ஒரே கேள்வி கேட்டுட்டு இருக்க? என்னைக்காவது சாப்பாடு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லும், சரியா?
உங்களுக்கெல்லாம் காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு காலையில டீ குடிக்கிறதுல இருந்து நைட்டு சாப்பாடு வரைக்கும் நான் செஞ்சு போட பத்தியா? எனக்கு இது தேவைதான். அதுல நீங்க ரெண்டு பேரும் அவரு கூட சேர்ந்துக்கிட்டு என்ன கிண்டல் பண்ணி சிரிக்கீங்கல்ல? நான் அடக்கலைக்குள்ள கடந்து என்னான்னு கஷ்டப்படுக்கேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது. காலையில ஒருத்திக்கு தோசைன்னா இன்னொருத்திக்கு இட்லி வேணும். ஒருத்தி சட்னி வச்சுதான் சாப்பிடுவா, இன்னொருத்தி சாம்பார் வச்சாதான் சாப்பிடுவா. மத்தியானம் சாப்பாட்டுக்கு டெய்லி ஆம்லேட், இல்லைன்னா சாப்பாடு அப்படியே திருப்பி கொண்டு வருதுங்க ரெண்டு பேரும். இதெல்லாம் போக ஸ்கூல் விட்டு வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடை கொடுத்தா சாப்பிடறதில்ல, ஸ்நாக்ஸ் தான் வேணும் பாவ. அந்தேன்னு இங்க இருந்து பைசாவையும் தூக்கிட்டு டீ கடைக்கிட்ட போவேன். இதுகளுக்கு பன்னோ பட்டர் பிஸ்கெட்டை எதையாவது வாங்கிட்டு வந்து கொடுப்போம் அப்படின்ட்டு. என்னைக்காவது தான் இப்படி எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிடுறது. இல்லைன்னா நீங்க ஒன்பது மணிக்கு சாப்பிடுவீங்க, ஒருத்தி ஏழு மணிக்கு, ஒருத்தி எட்டு மணிக்குன்னு ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச நேரத்துல சாப்பிடுவாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு நானும் சாப்பிட்டு இந்த அடுப்படியெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாம் கழுவி வீடை தூத்து போட்டு பாயை போட்டு தலைவாணியை போட்டு இதுங்களை தூங்க வைக்கிற வரைக்கும் நான் பம்பரமாட்ட சுத்திக்கிட்டே தான் வருவேன். ஒரு நேரமாவது நான் இருந்து ரெஸ்ட் எடுக்கிறது நீங்க பாத்திருக்கீங்களா?
ராணி, இப்ப எதுக்குமா கோவப்படுக? நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
நீங்க விளையாட்டுக்கு சொல்லுது எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும்னு தெரியுமாங்க. ஒரு நாளாவது என் சாப்பாடு நல்லா இருக்குன்னு நீங்க யாராவது சொல்லியிருக்கீங்களா? டெய்லி நானும் தான் டிஃபன் பாக்ஸ்ல கட்டி கட்டி உங்களுக்கு சோத்தை தந்து விடுங்க. வீட்டுக்கு வந்து எவ்வளவு ஒருத்தி என்கிட்ட எம்மா இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருந்தமான்னு சொன்னா என்ன குறைஞ்சா போயிரும். ஏம்மா எனக்கு ஒரு டவுட்டுமா, நீ காலையிலேயே காலையிலக்குள்ள சாப்பாடும் செஞ்சிருவேன், மத்தியானத்துக்குள்ள சாப்பாடையும் செஞ்சிருவேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு, அப்பா ஆஃபீஸ்க்கு போயிட்டு எப்படி பார்த்தாலும் நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு வருவோம்னு வச்சுக்கோவேன், அப்பா ஒரு எட்டரை மணிக்கு வரும். அது வரைக்கும் நீ என்னம்மா பண்ணுவ? நல்லா இழுத்து போத்திக்கிட்டு தூங்குவேன். ஏம்மா உண்மைதானே இப்ப சொன்னேன்? சுவாணி அம்மைக்கு வாயிலேருந்து உண்மை வந்துட்டு பத்தியா? அம்மா போனதுக்கு அப்புறம் நல்லா இந்த சோஃபால படுத்து கொரட்டை விட்டு உறங்கு வாட்டி. ஏட்டி நீ பாத்தியா அந்த சோஃபால கிடந்து உறங்குது? டெய்லி தினுசு தினுசா ட்ரெஸ் போட்டுட்டு போறேல்ல, யூனிஃபார்மே கலர் ட்ரெஸ்னு மாத்தி மாத்தி, அதெல்லாம் யாரு உங்க அப்பனா துவச்சு போடா? இல்ல உங்க அப்பா வாஷ் மிஷின் வாங்கி வச்சிருக்காரா? ஒரு கொடியை நான் தான் அதை சோப்பு தண்ணியில முக்கி வச்சு ஊற வச்சு எடுத்து துவைச்சு புழிஞ்சு காய போட்டு உனக்கு எல்லாத்தையும் எடுத்து மடிச்சு பீரோக்குள்ள வைப்பேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு காலையில ஸ்கூலுக்கு போகும்போது அந்த சாப்பிட்ட தட்டு எல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு போவீங்களா? தட்டுலயே கையை கழுவி ஊத்திக்கிட்டு. என்ன வீட்டுக்கு வேலைக்காரி எதுவும் வச்சிருக்காளா உங்க அப்பா? இல்ல இல்ல, அதையும் நான் தான் செய்யணும். டெய்லி வீடு வாசல்ல தூத்து போட்டு வீட்டுல உள்ள எல்லா வேலையும் பார்த்து சமையல் செஞ்சு இவ்வளோ பண்ணதுக்கு எனக்கு நேரமே பத்த மாட்டேங்குது. காலையில நாலு மணிலேருந்து நைட்டு ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் நான் வந்து வேலை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். படிக்கக்கூடிய பிள்ளைய வந்துட்டு உங்ககிட்ட ஒரு வேலையும் சொல்லது கிடையாது. நீங்க தான் இப்படி பேசணும் டி, நீங்க தான் இப்படி பேசணும். நாளைக்கெல்லாம் நாலு மணிக்கு நான் எந்திப்பேனா அஞ்சு மணிக்கெல்லாம் ரெண்டு பேரும் எந்திரிச்சுக்கணும். எட்டி சின்ன ராட்சசி காலையில எந்திரிச்சது என்ன பண்ண தெரியுமா? வீடு வாசலை தூத்து கோலம் போடுக. எட்டி பெரிய ராட்சசி உன் வேலை என்ன தெரியுமா? நான் அடுப்படியில வேலை பண்ண பண்ண எல்லா பாத்திரத்தையும் கழுவி போட்டு காய்கறியும் நறுக்கி தரேன். ஏம்மா என்னம்மா சொல்லுங்க? ஆமா எல்லாரும் சேர்ந்து வாய்க்குள்ளேயே பேசுறீங்களா? இனிமே காலையில எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு வேலையா பண்ணாதான் நான் உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவேன். அப்படி இல்லைன்னா படிப்பு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு வீட்லயே கிடங்க. ஆ அப்புறம் உங்க வேலையை மறந்துட்டோம்ல, காலையில அஞ்சரை மணிக்கு பால் கொண்டு வந்துருவான் சொசைட்டில. அப்படி இல்லைன்னா லட்சுமி வீட்டுல போயிட்டு பால் வாங்கிட்டு வரீங்க.
எது அஞ்சரை மணிக்கு பால் வாங்க போகணுமா?
காலையில ஆறு மணியெல்லாம் ராணி காஃபி எடுத்துட்டு வா அப்படின்னு கத்த தெரியுதுல்ல, காலையில அஞ்சரை மணிக்கு போய் பால் வாங்கிட்டு வாங்க. இனிமே ஆளுக்கு ஒரு வேலையா பண்ணாத சாப்பாடு, அப்படி இல்ல பட்னி கிடங்க. வந்துட்டாவ எல்லாரும் வாய்களையே பேசுறதுக்கு.
என்ன மக்களே, உங்க அம்மா இப்ப என்னதான் பேசிட்டு போனாவ?
காலையில எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு வேலையா பண்ணணுமா, அப்படி இல்லைன்னா சாப்பாடு கிடையாதான்.